அரபு நாடுகளில் பிளஸ் டூ முடித்த மாணவர்களுக்கான உயர்கல்வி ஆராய்ச்சிக்கு வழிகாட்டும் ஆன்லைன் கருத்தரங்கம். கடந்த இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களிடையே உயர்கல்வி விழிப்புணர்வு ஏற்படுத்தி வரும் தமிழ்நாடு முஸ்லிம் கல்வி இயக்கத்தின் நிறுவனர் சி எம் என் சலீம் அவர்கள் வருகின்ற வெள்ளிக்கிழமை பதினாறு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று சவுதி நேரம் மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு முப்பது மணி வரை உயர்கல்விக்கான இலக்கு குறித்து வகுப்பெடுக்க உள்ளார். பத்து ஆண்டுகளாக சவுதி அரேபியா தமாமில் உள்ள சவுதி எலக்ட்ரானிக் பல்கலைக்கழகத்தின் உதவி பேராசிரியை முனைவர் நூர்ஜஹான் சர்ஃபுதீன் அவர்கள் சவுதி அரேபியாவில் ஊக்கத்தொகையுடன் கூடிய ஆராய்ச்சி கல்வியின் வாய்ப்புகளை பற்றி விளக்க உள்ளார். உங்கள் பிள்ளைகளின் உயர்கல்வி மற்றும் ஆராய்ச்சிக்கான இலக்கு குறித்து அறிந்து கொள்வதற்கு இது ஒரு அருமையான வாய்ப்பு. தமிழ்நாடு நலச்சங்கத்தின் தலைவர் மயிலாடுதுறை வெங்கடேசன், துணைத் தலைவர் ஆரிஃப் மக்பூல், செயலாளர் கமால் பாஷா, பொதுச் செயலாளர் முகவை சீனி முகமது, கலை மற்றும் இலக்கிய அணி செயலாளர் காயல் முகமது நூஹ் மற்றும் பொருளாளர் திருச்சி யூனுஸ் ஆகியோர்களின் ஏற்பாட்டில் நடைபெறவுள்ள இந்த ஆன்லைன் கருத்தரங்கில் அரபு நாடுகளில் பிளஸ் டூ முடித்த மாணவர்கள், பெற்றோர்கள் கலந்து கொண்டு பயனடையும்படி நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் கேட்டுக்கொண்டுள்ளனர். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு சவுதி நியூஸ் சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி.